தேனி அருகே பட்டப்பகலில் பாலியல் வழக்கு குற்றவாளி சரமாரியாக 12 இடங்களில் வெட்டி படுகொலை. நண்பர்கள் இருவருக்கு போலீசார் வலைவீச்சு. தேனியில் நடந்தது என்ன பார்க்கலாம். தேனி மாவட்டம் வீரபாண்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தெருவை சேர்ந்த சந்திரன் என்பவரது மகன் விக்னேஷ் ஆட்டோ ஓட்டுநராக இருந்தார். அதே தெருவை சேர்ந்த யுவராஜ் மற்றும் அபினேஷ் ஆகிய இருவரும் விக்னேஷுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். தேனியை சேர்ந்த திருமணமாகி கணவரை பிரிந்த பெண்ணுடன் விக்னேஷுக்கு திருமணத்தை மீறிய தொடர்பு இருந்து வந்துள்ளது. விக்னேஷின் நெருங்கிய நண்பரான யுவராஜுக்கும் இந்த விவகாரம் தெரிந்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி இரவு வீரபாண்டி ஆற்றங்கரை பகுதியில் ஆண் நண்பருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த இரண்டு பெண்களை விக்னேஷ் மற்றும் அவரது மற்ற இரண்டு நண்பர்கள் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்ய முயற்சித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக விக்னேஷ் உள்ளிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். விக்னேஷ் சிறைக்கு சென்ற நிலையில் தேனியை சேர்ந்த விக்னேஷின் காதலியுடன் யுவராஜ் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரம் விக்னேஷ் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். விக்னேஷின் காதலி அவருடன் பேச மறுத்துள்ளார். இதற்கு காரணம் யுவராஜ் தான் என்பதை கண்டறிந்த விக்னேஷ் யுவராஜுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் ஏற்பட்ட பகை காரணமாக யுவராஜ் மற்றும் அபினேஷ் ஆகிய இருவரும் விக்னேஷை கொலை செய்ய முடிவு செய்தனர். நேற்று அவர் வசிக்கும் அதே பகுதியில் அரிவாள் மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்து வந்து இருவரும் விக்னேஷை 12 இடங்களில் சரமாரியாக வெட்டி பட்டப்பகலில் படுகொலை செய்தனர். பின்னர் தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விக்னேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் யுவராஜ் மற்றும் அபினேஷ் ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து இருவரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். கள்ளக்காதலி கைமாறியதால் நண்பர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் இரண்டு நண்பர்கள் சேர்ந்து ஒருவரை 12 இடங்களில் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தேனி மாவட்டத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.